ஐம்பத்தி ஒன்பதாயிரம் இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா வண்டியுமே போடுறோம், மறக்காம பாருங்க. ஒரு எயிட் ஹண்ட்ரட் வண்டியோட விலையில சாண்ட்ரோ ஜிப் டிரைவ் ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல் வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு தரமான வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடுனா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய கேஸ் வண்டி வெறும் பக்கா குவாலிட்டியான ஒரு லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு. ரெண்டாயிரத்தி எட்டு ஃபுல் ஆப்ஷன் ஜென் எஸ்டிலோ வெறும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு. தமிழ்நாட்டில் யாருமே தர முடியாத விலை, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்டோ லோ பட்ஜெட்ல கேட்டிருந்தீங்க, வெறும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்ல இருக்கிற ஆல்டோ வெறும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆம்னி லோ பட்ஜெட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது கேஸ் என்டாஸ்மெண்டோட வெறும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு ஆம்னி கேஸ் என்டாஸ்மெண்டோட ரெண்டாயிரத்தி அஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க, தரமான வண்டி. ஓட்டி பழகுறதுக்கு பவர் விண்டோ பவர் ஸ்டீரிங்கோட ரெண்டாயிரத்தி ஆறு ஜென்னு வெறும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு தரமான வண்டி, பேப்பர் கரண்ட்ல இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. கீர் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆட்டோமேட்டிக் ஐ டென் ரெண்டாயிரத்தி ஒன்பது சிங்கிள் ஓனர் வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆட்டோமேட்டிக் வண்டி கிடைக்கவே கிடைக்காது. திருப்பூர்ல ரெண்டே ரெண்டே லட்சம் ரூபாய்க்கு கீழே வண்டியே கிடையாது. ஐ டென் ரெண்டாயிரத்தி பத்து ஐ டென் வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஐ டென் மேக்னா வேரியன்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட் பக்கா குவாலிட்டியா இருக்கு, செடான் டைப்ல வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் கௌதம் கணா ஃப்ரம் ரைடர்ஸ் பின்னப்பாட். நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சில kurumbapalayam லொக்கேட் ஆயிருக்கு. எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்களாக்கும் அவினாசியிலிருந்து சேவூருக்கு முன்னாடி ஒரு நாலு கிலோமீட்டர்ல சேவூருக்கு முன்னாடி kurumbapalayam அப்படின்னு இடத்துல லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம ஒரு அஞ்சு வருஷமா யூஸ்ட் கார் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்பவே தெளிவான கார்கள் எடுத்து தெளிவான கண்டிஷன்ல நம்மளோட மெக்கானிக்கை வச்சு பக்காவா செக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா கார்களுமே வந்து கஸ்டமரோட பார்க்கிங் சைடுல தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலும் சரி உங்களோட காரை உடனே செல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணிட்டு உங்க வண்டியோட மாடல் டீட்டெயில்ஸ் சொன்னீங்களாக்கும் நம்மளோட ஸ்டாஃப் வந்து உங்க வீட்லயே வந்து காரை எடுத்துக்கொண்டு வந்து நம்ம ஷோரூம்ல நிப்பாட்டி செல் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்ல உடனே பேமெண்ட் வேணும்னாலுமே பேமெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க பார்க்கிங் நிப்பாட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான சார்ஜஸுமே கிடையாது. எவ்வளவு நாள் வண்டி நின்றாலுமே நம்ம ப்ராப்பரா முடிச்சு கொடுத்துருவோம். அந்த வகையில நம்ம தொடர்ந்து ஒரு வாரமா வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வண்டியுமே தரமா பக்கா குள்ள கொடுத்துட்டு இருக்கோம். த்ரீ செக் பாயிண்ட் செக் பண்ணி தெளிவான கண்டிஷன்ல. அதே மாதிரி நம்மளோட ஷோரூம்ல நீங்க எந்த கார் எடுத்தாலுமே நம்ம எப்பவுமே சொல்றதுதான், பத்து லிட்டர் பெட்ரோல், ஒரு ரப்பிங் பாலிசி, டெலிவரி வேணும்னா டெலிவரியும் கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு மேல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாடலுக்குமே நம்ம லோன் கொடுத்துறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கீழே இருக்கக்கூடிய மாடலுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ண முடியும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்க. எல்லா வண்டியுமே ஒரு ஆஃபர் பிரைஸ்ல டீலர் ரேட்டை விட கம்மியாக பண்ணி கொடுத்துருக்கோம். தெளிவான கண்டிஷன்ல இருக்கு எல்லா வண்டியுமே. வாங்க இந்த வாரம் என்னென்ன வண்டி வந்திருக்கு, கோயம்புத்தூர் நம்பரு, சென்னை நம்பரு, எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய எல்லா நம்பருமே கலந்து கலந்து வண்டியில் நிற்கிது. எந்த டிஸ்ட்ரிக்ட் இருந்தாலும் சரி வண்டி தெளிவாக இருக்கும், பக்கா குவாலிட்டியா இருக்கு. எல்லாமே நம்மளோட மெக்கானிக்கை செக் பண்ணி தெளிவாக நிப்பாட்டி இருக்கோம். தாராளமாக வண்டி ஓட்டி பார்த்துட்டு நல்ல ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. தரமான வண்டி எல்லா வண்டியுமே. வாங்க இந்த வாரம் என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம்.
கோயம்புத்தூர், சென்னை இது போன்ற பெரிய பெரிய சிட்டியில் நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா டிராஃபிக்கில் கார் ஓட்டுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவீங்க. அதே மாதிரி பிகினர்ஸா இருக்கிறவங்களுக்குமே கீர் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்களுக்காகவே நம்ம கிட்ட இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது ஐ டென் ஆட்டோமேட்டிக் வண்டி வந்திருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, வேற லெவல்ல மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வெறும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நாலு டயருமே எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, ஐ டென் ஆட்டோமேட்டிக்குங்க. ஸோ பக்கா குவாலிட்டியான வண்டி, தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. நாலுமே power window, power steering, A C, central lock with remote கீயோட இருக்கு. ஒரு பக்கா குவாலிட்டியான வண்டி, உண்மையிலேயே நல்ல ஒரு செக்மெண்ட். இப்ப திருப்பூர்லயும் கோயம்புத்தூர்லயுமே ஐ டென் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் தெளிவான கண்டிஷன்ல, ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே இல்லாம, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாம, டிரான்ஸ்மிஷன்லாம் தெளிவான கண்டிஷன்ல, சீட் கவர்லாம் ஒரிஜினாலிட்டியா பாருங்க, எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க வண்டி. ஒரே ஓனர் வண்டி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஓனர் வண்டி நீங்க தைரியமா எடுக்கலாம். ஏன்னா அந்த ஒரு ஓனர் வண்டி பாத்தீங்கன்னா வண்டி ஜெனுனா ஓட்டிருப்பாங்க. இன்னொரு விஷயம், ஐ டென் ஆட்டோமேட்டிக் கிடையாது. பொதுவாக ஆட்டோமேட்டிக் எடுக்கக்கூடிய எல்லா கஸ்டமருமே ஓரளவுக்கு ஜெனுவான கஸ்டமரா தான் இருப்பாங்க, நல்லா மெயின்டைன் பண்ணிருப்பாங்க. அதே மாதிரி எல்லாமே ஷோரூம் சர்வீஸா தான் இருக்கும். இந்த வண்டியிலுமே எல்லாமே ஷோரூம் சர்வீஸ் தான். வெறும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கிலோமீட்டர் வண்டி இப்போ வரைக்கும் ஓடி இருக்கு. Single owner i ten automatic, miss பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. நீங்க லோக்கல் கஸ்டமரா இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கு ஒரு லட்சம் ஃபினான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோட் பண்ணிருக்கோம். இது பிக்சர் பிரைஸ் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். உண்மையிலே லேடிஸ் யூஸ் பண்றதுக்கும் டிரைவிங் கத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சிட்டி டிராஃபிக்ல டெய்லியும் கீர் வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கும். இந்த வண்டி உங்களுக்கு பெரிய சொல்யூஷனா இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஐ டென் ஆட்டோமேட்டிக் வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டியை பாருங்க, ஆல்டோ கேட்டு நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க, நிறைய கஸ்டமர் ஆல்டோ கேட்டுன்னு கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு சிங்கிள் ஓனர் வண்டி, நாலு டயருமே பிரிட்ஜ் டயர் போட்டிருக்காங்க, தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கு. Power window, power steering, A C, அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கும் எலிகன்ட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. வண்டி வேற லெவல்ல மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு விஎக்ஸ்ஏ வேரியன்ட், உங்களுக்கு சோனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். செட்டு, இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. நல்ல ஒரு தரமான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்டோ கேட்டன் விஎக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினொன்னு சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. ஒரு தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் இப்போ வரைக்கும் வண்டி ஓடி இருக்கு. தாராளமா ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. ஆல்டோ வேணுன்றவங்க ஒரு தெளிவான கண்டிஷன்ல ரெண்டாயிரத்தி பத்துக்கு மேல தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸா இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி, வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆல்டோ கேட்டன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு சிங்கிள் ஓனர், வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடின வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டி, இருபது பிளஸ் மைலேஜ், அதாவது இருபது கிலோமீட்டருக்கு மேலே தாராளமா மைலேஜ் கிடைக்கும். செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க, தரமான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, ஐ டென். நிறைய கஸ்டமர் உங்களுக்கு கால் பண்ணி ஐ டென் கேட்டிருந்தீங்க. அது லேடிஸ் யூஸ் பண்றதுக்கு ஐ டென் எப்பவுமே நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கும். அந்த வகையில் ஐ டென் டாப் எண்ட் மாடல் உங்களுக்கு Magna variant one point two petrol வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பத்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. நாலு டயருமே எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. A C central lock with remote கீயோட இருக்கு. ரெண்டே ஓனர் தான். வண்டி பக்கா குவாலிட்டி மெரிட்டா இருக்கு, தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. திருப்பூர்ல ரெண்டரைல இருந்து ரெண்டு முப்பது ரெண்டு நாற்பத்தஞ்சு வித்துட்டு இருக்காங்க. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துடலாம் வண்டியை. நீங்க லோக்கல் கஸ்டமரா இருக்கீங்க அப்படின்னா தாராளமா இந்த வண்டிக்கு நம்ம ஒன்றரை லட்ச ரூபாயில இருந்து லோனும் போட்டு கொடுத்துடலாம். ஒரு அருமையான வண்டி, ஐ டென் டாப் எண்ட் மாடல், நாலுமே power window, power steering, A C, central lock with remote கீயோட இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட், ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி இது மாதிரி எதுவுமே கிடையாது. தெளிவான கண்டிஷன்ல வச்சிருக்காங்க வண்டியை. ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபேமிலி யூஸ் பண்றதுக்கு, ஒரு அஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு அளவான வண்டி, அருமையான வண்டி. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஐ டென் கொடுத்துடலாம். தாராளமாக லோனு போட்டு கொடுத்த லோக்கல் கஸ்டமர் இருந்தா மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான வண்டி, நல்ல ஒரு மெக்கானிக் கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. தரமான வண்டி. ஜென்னு எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் தான் ஜென்னு வந்துச்சு. அதுக்கப்புறம் ஜென்னு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஜென் எஸ்டில தான் வந்துச்சு. அந்த வகையில் இந்த மாடல் பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஜென்னு எல்எக்ஸ்ஐ. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துருது. சீட் கவர் லெதர் சிஸ்டம் போட்டிருக்காங்க. பவர் விண்டோ வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் கரண்ட், இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சு. ரெண்டே ஓனர், சில்வர் கலர் வண்டி. ஒரு ஒன்றரை லட்ச ரூபாயில இருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு திருப்பூர்லையும் கோயம்புத்தூர்லையும் இந்த மார்க்கெட் போயிட்டு இருக்கு. வெறும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு மாருதி ஜென் எல்எக்ஸ்ஐ கொடுத்துடலாம். அருமையான வண்டி. ஜென்னு வச்சிருக்கிறவங்களுக்கு தான் அந்த வண்டியோட அருமை தெரியும். பெர்ஃபார்மன்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கும். ஹில்ஸ்ல ஓட்டுறதுக்கு, லாங் டிராவல் போறதுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு குட்டி ஸ்விஃப்ட் மாதிரி இந்த வண்டி. அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. மாருதியிலே ஒரு one of the best body குவாலிட்டியான வண்டி. ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு தரமான வண்டி. லோக்கல் கஸ்டமரா இருக்கீங்க அப்படின்னா அந்த வண்டிக்கு நம்ம அறுபது லோனு போட்டு கொடுத்துடலாம். ஸோ பேலன்ஸ் அமௌண்ட் கட்டி சந்தோஷமா எடுத்துட்டு போய்க்கலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், கஸ்டமர் வண்டி தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சு போச்சு. தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கு. வெறும் எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி இப்போ வரைக்கும் ஓடி இருக்கு. வண்டி குவாலிட்டியா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது வண்டியில. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, தெளிவா இருக்கு. விஎக்ஸ்ஐ நாலுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவர் விண்டோ வந்துருது, பவர் ஸ்டீரிங் வந்துருது, ஏசி சென்ட்ரலா கூட இருக்கு. வண்டி குவாலிட்டியா இருக்கு, மெரிட்டா வச்சு பண்ணிருக்காங்க. வெறும் எழுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் பிறகு ஓடி இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் என்ன கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். வெறும் எழுபத்தி ஆறாயிரம் kilometre, local number. So miss பண்ணிடாதீங்க. தரமான வண்டி ஜென் எஸ்டிலோ. இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் லோனும் போட்டு கொடுத்துடலாம். நீங்க லோக்கல் கஸ்டமரா இருக்கீங்க அப்படின்னா. சீட் கவர் எல்லாமே பாருங்க, தெளிவா இருக்கு. டயர் பாயிண்ட் ஆவரேஜா நாலு டயருமே ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குங்க. எல்லா கிளாஸுமே ஒரிஜினல் கிளாஸ் தான். அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட், ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே கிடையாது. வண்டி வேற லெவலில் இருக்கு. பக்கா குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. அதே மாதிரி இன்னொரு ஜென் எஸ்டில வந்திருக்கு பாருங்க. இது வந்து டைரக்ட் கஸ்டமர் வண்டி. நம்ம ஷோரூம்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் கஸ்டமர் இருக்காரு. அருமையான வண்டி, நாலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க. அதே மாதிரி உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, வண்டி தெளிவா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட், இன்சூரன்ஸும் கரண்ட், பவர் விண்டோ வந்துருது, பவர் ஸ்டேரிங் வந்துருது, சென்ட்ரலாக்கும் வந்துருது. நாலுமே பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங் வந்துருது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாது. இன்ஜின் தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் நல்லா இருக்கும். ஸோ தைரியமா நீங்க எடுக்கலாம்.
பாடியில மட்டும் அங்கங்க சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் இருக்கு. மற்றபடி வண்டி பக்கா குவாலிட்டி. நாலு டயருமே பாருங்க, ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. நாலுமே அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. ஜென் எஸ்டிலோ பக்கா குவாலிட்டி விஎக்ஸ்ஐ வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு better price, customer urgent sale தான். அதனால தமிழ்நாட்டிலையும் சரி, கோயம்புத்தூர்லையும் சரி, திருப்பூர்லையும் சரி, எந்த டிஸ்ட்ரிக்ட்லையுமே ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி எட்டு அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட் வண்டி ஒன்றரை லட்ச ரூபாய் கீழே வண்டி கிடையாது. ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு ஜென் எஸ்டிலோ மிஸ் பண்ணிடாதீங்க. சரியான ரேட்டு, எங்க வேணாலும் விசாரிச்சுங்க, இந்த ரேட்ல வண்டி கிடையாது. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஆல்டோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், இருபத்தொன்பது வரைக்கும் பேப்பர் கரண்ட், தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. இது வந்து எல்எக்ஸ் மாடல். உங்களுக்கு பக்கா குவாலிட்டியா இருக்க வண்டி. சீட் கவர்லாம் லெதர் ஒரிஜினல் உங்களுக்கு சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. செட்டு எம்பி த்ரீ பிளேயர் போட்டிருக்காங்க. பவர் விண்டோ மட்டும் வராது, மற்றபடி பவர் ஸ்டேரிங் வந்துருக்கு. வண்டி அருமையா இருக்கு. லோக்கல்ல ஆல்டோ சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷனா இருக்கும். வெறும் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்னே கால் லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வித்துட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் ஆல்டோ எல்லாத்துக்குமே தெரியும். வெறும் லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாம். லோக்கல் கஸ்டமரா இருக்கீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் லோனும் போட்டு கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஆம்னி. கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட லோ பட்ஜெட்ல ஆம்னி கேட்டிருந்தீங்க. ஸோ பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆம்னி தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி ரெண்டு இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சு. கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட தான் இருக்கு. நாலு டயருமே பாருங்க, ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கு. தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. அது லோக்கல் நம்பர் தான். ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் வண்டியை கொடுத்துடலாம். ஆம்னி ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் எங்கேயுமே வண்டி கிடையாது. அருமையான வண்டி, கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட. நீங்க கட் எடுக்கிறதுக்கு, லோக்கல் யூஸ் பண்றதுக்கு, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா காய்கறி ஏத்துறதுல இருந்து எல்லாத்துக்குமே மல்டி பர்பஸ் ஆம்னி இருக்கு இன்னைக்கு. ஸோ கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்கு. வேணா கேஸ்லேயே ஓட்டிக்கலாம், நீங்க பெட்ரோல்ல ஓட்டிக்கலாம். லோக்கல்ல ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான வண்டி. ஒரு பொருள் கொண்டு போறதுக்கு, பொருள் எடுத்துட்டு வர்றதுக்கு, இல்லைன்னா வந்து நீங்க பிசினஸ் யூஸுக்கு, எல்லா பர்பஸ்க்குமே இன்னைக்கு ஆம்னி தேவைப்படுது. இன்னைக்கு ஃபுட் கோர்ட் கூட, அதாவது ரோட்ல இன்னைக்கு ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் ஆரம்பிக்கிறவங்க கூட ஆம்னி வச்சு தான் ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆம்னி வந்து ரொம்பவும் ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி அஞ்சு தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்க ஆம்னி ஒரு லட்சத்தி பத்தொன்பது ஆம்னி கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான மெக்கானிக் கூட செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துங்க. தரமான வண்டி. அடுத்த வண்டி பார்க்கலாம் வாங்க. சர்வீஸ் ஹிஸ்டரியோட வண்டி இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. மாருதி வேகனார் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், இருபத்தி ஏழு வரைக்குமே உங்களுக்கு எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் லைவ்ல தான் இருக்கு. ரெண்டே ஓனர், ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கிலோமீட்டர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட். நம்ப மாட்டீங்க. நாலு வந்து நாலு சீட் கவருமே பாருங்க, ஒரிஜினலாக லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. இன்பில்டா உங்களுக்கு பயோனியர் சிஸ்டம் வந்துருது. கேஸ் என்டாஸ்மெண்ட் ரவுண்ட் டேங்க் போட்டிருக்காங்க. முப்பது லிட்டர் கேஸ் டேங்க் போட்டிருக்காங்க. வண்டி வேற லெவல் குவாலிட்டி. பேப்பரும் கரண்ட், ரெண்டே ஓனர், கேஸ் என்டாஸ்மெண்ட். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குறாரு கஸ்டமர். ஒரு கிலோ நீங்க நூறு ரூபாய் கேஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குறாரு கஸ்டமர். ஒரு அருமையான வண்டி Wagon R L X I, power window வந்துருது. சாரி, பவர் விண்டோ மட்டும் வராது இந்த வண்டியில. பவர் ஸ்டேரிங்கும் ஏசி வந்துருது. ஏசி கூலிங் அவ்வளோ அருமையா இருக்குங்க, பக்கா குவாலிட்டியா இருக்கு. வண்டியில பவர் விண்டோ மட்டும்தான் இல்லை, விஎக்ஸ்ஐல தான் உங்களுக்கு பவர் விண்டோ வரும். இது எல்எக்ஸ்ஐ தான். ஸோ உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வித் ஏசி வந்துருது. நாலு டயருமே பாருங்க, யோகோஹாமா டயர் தான் போட்டிருக்காங்க. நாலு டயருமே தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கு.
பாடி குவாலிட்டி வேற லெவல் குவாலிட்டி. ரெண்டே ஓனர், சர்வீஸ் ரெக்கார்டு. தாராளமாக சோறு போட்டு செக் பண்ணிக்கிங்க. கேஸ் என்டார்ஸ்மெண்ட்டோட இருக்கு. ரவுண்ட் டேங்க் போட்டிருக்காங்க. ஒரு லட்ச இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோட் பண்ணிருக்கோம். இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையவே கிடையாது. நேரில் வாங்க, ஒரு சின்ன டிஃபரன்ஸ் கொடுத்துடலாம். அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. கேஸ் என்டார்ஸ்மெண்ட் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு. அடுத்த வண்டி பாருங்க. நிறைய கஸ்டமர் எயிட் ஹண்ட்ரட் கேட்குறீங்க. எயிட் ஹண்ட்ரடே அறுபதாயிரத்துக்கு கீழே வண்டி எங்கேயுமே இல்லை. நம்ம ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஹுண்டாயில சாண்ட்ரோ ஜிப் டிரைவ் கொடுத்துடலாம். வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு model Hyundai Santro zip drive. Engine condition நூற்று நூறு இருக்கும். அருமையான வண்டி, பெயிண்ட்லாம் பண்ணிட்டாங்க. வண்டி தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி மட்டும் முடிஞ்சு போச்சு. எஃப்சி எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சுனாக்கும் இந்த வண்டிக்கு நம்ம அறுபத்தொன்பதாயிரம் கொடுத்தா போதும். அறுபத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபுல் எஃப்சி, அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துடலாம். இல்லை நீங்க எஃப்சி எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு சாண்ட்ரோ ஜிப் டிரைவு தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. அடுத்த வண்டி பாருங்க. ஆம்னி கேட்டிருந்தீங்க, அது பெட்ரோல் வண்டி, அது லோக்கல் நம்பர் டிஎன் முப்பத்தொன்பது அவினாசி நம்பர் கேட்டிருந்தீங்க. ரெண்டே ஓனர், நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. பாடி குவாலிட்டி நூற்றுக்கு நூறு இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் தெளிவா இருக்கும். ரெண்டே owner, Avinashi local number, seat cover, interior exterior எல்லாமே பாருங்க. வண்டி வேற லெவலில் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ்னா கிடையவே கிடையாது. நல்ல ஒரு குவாலிட்டியான லோக்கல் ஆம்னி சில்வர் கலர் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வண்டி பெட்டர் ஆப்ஷனா இருக்கும். ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு தாராளமாக ஃபேமிலியாக ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு, அதே மாதிரி லோக்கல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லா மல்டி பர்பஸ் ஆம்னி தான். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி, பியூர் பெட்ரோல் வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட், ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி எதுவுமே கிடையாது. நீங்கள் லோக்கல் கஸ்டமர் இருக்கீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா கட்டினா போதும். பேலன்ஸ் மட்டும் லோனு போட்டு கொடுத்துடலாம். அருமையான வண்டி, தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. ஒரு குவாலிட்டியான பெட்ரோல் வண்டி, ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் வண்டி கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. நேரில் வாங்க, நல்ல ஒரு மெக்கானிக் கூட செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். செடான் டைப்ல நிறைய பேர் பெட்ரோல் வண்டி தேடிட்டு இருப்பீங்க. அது Honda City i V tech petrol வண்டி, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க. உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். உங்களுக்கு ஏர் பேக் வந்துருது, power window, power steering, central lock, பக்கா குவாலிட்டியா இருக்கு. சீட் கவர்லாம் ஒரிஜினல் லெதர் சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணியாச்சு. வண்டி பக்கா குவாலிட்டியா இருக்கு. தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்குங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி. செடான் டைப்ல ஹில்ஸ்ல ஓட்டுறதுக்கும் லோக்கல்ல ஓட்டுறதுக்கும் லாங் டிராவல் போறதுக்கும் செடான் டைப் வண்டி எப்பயுமே நல்லா இருக்கும். ஹேட்ச்பேக் வண்டியை விட ஒரு தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. சீட் கவர்லாம் ஒரிஜினாலிட்டியா போட்டிருக்காங்க. இன்பில்டா உங்களுக்கு டச் ஸ்கிரீன்லாம் போட்டிருக்காங்க. வண்டி குவாலிட்டியா இருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கண்டி கொடுத்துடலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு அருமையான செடான் டைப் வண்டி, அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்ல இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. பெட்ரோல் வண்டி, அது ஐவிடெக் இன்ஜினுங்க. தாராளமா நீங்க ஓட்டி பார்த்துட்டு வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். அருமையான வண்டி, டிக்கி வச்ச வண்டி, டிக்கி ஸ்பேஸுமே நிறைய ஸ்பேஸ் இருக்கும். வெறும் அதுவுமே நம்பரை பாருங்க, T N zero seven B Y double five double zero fancy number தான். எந்த கிளாஸுமே ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை, எல்லா கிளாஸுமே தெளிவா இருக்கு. ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி கிடையாது. தாராளமா ஒரு மெக்கானிக் கூட்டு வந்து இன்ஜின் ரூம்லாம் செக் பண்ணிக்கங்க. தரமான கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் பேப்பர் சிட்டி வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஃபோர்டு ஃபிகோ. கோயம்புத்தூர் நம்பர்ல டீசல் வண்டி கேட்டிருந்தீங்க. என்னைக்குமே டீசல் வண்டி டிமாண்டான வண்டி தான். அதுவும் ஃபோர்டுல ஃபிகோ, அதுவும் கோயம்புத்தூர் நம்பரு. இருபத்தி மூணு கிலோமீட்டர் மேல் கஸ்டமர். சீட் கவர் முதற்கொண்டு வண்டி ஒரிஜினாலிட்டியே மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, Coimbatore number, white colour வண்டி. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. சீட் கவர் ஒரிஜினாலிட்டியா இருக்கு, பக்கா குவாலிட்டி. இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வண்டிங்க. உங்களுக்கு power window, power steering, A C, central lock with remote கீவோடு இருக்கு. இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஒரு டீசல் கிடைக்கின்றார் கஸ்டமர். தாராளமாக செக் பண்ணிக்கங்க. ரெண்டு ஓனருமே கோயம்புத்தூர் தான், ரெண்டாவது ஓனர்ஷிப்ல இருக்குங்க. ஒரு அருமையான வண்டி, நல்ல ஒரு டிக்கி ஸ்பேஸும் வந்துடுது உங்களுக்கு இதில். கோயம்புத்தூர் நம்பரு எழுபது எழுபத்தொம்பது வண்டி நம்பரு. கிளாஸ் எல்லாமே ஒரிஜினல் கிளாஸ் தான். அடிபாடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. மேக்ஸிமம் எல்லா சர்வீஸுமே ஷோரூம்ல தான் பண்ணியிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோர்டு ஃபிகோ. இந்த வண்டிக்கு நம்ம ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு கோயம்புத்தூர் நம்பர் ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். ஸோ அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. தெளிவான கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம தாராளமாக ஒன்றரை லட்ச ரூபா லோனும் போட்டு கொடுத்துடலாம். மிஸ் பண்ணிடாதீங்க.